கர்த்தரும் இரட்சகரும் மீட்பருமாயிருக்கிற ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். தேவன் தாமே ஒருவரிலும் மகிமையான மகத்துவமான காரியங்களை செய்வாராக. இந்த நாளுக்குரிய தியான வசனம் சங்கீதம் நூற்றி பதினைந்து அதன் பனிரெண்டாவது வசனம். கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார், அவர் ஆசீர்வதிப்பார். இந்த வருடத்தின் இறுதி நாட்களை நாளை காண்கிற நாம் கர்த்தருடைய நாமத்தினாலே இந்த வசனத்தை வாசிக்கும் பொழுது நமக்கு இன்னும் ஆண்டவருடைய ஆசீர்வாதங்களுக்காக, கர்த்தரால் உண்டாகிற உயர்வும் மேன்மையும் அடைவதற்காக எத்தனை காலங்கள் காத்திருக்க வேண்டும், போராட வேண்டும் என்று நமக்கு ஒருவேளை எண்ணங்கள் வரலாம். ஆனால் இந்த வருடங்கள இந்த வருடத்தின் நாட்களிலே கிடைக்கப்பெறாத நம்முடைய வாழ்வின் நன்மைகள், நம்முடைய ஜபத்தினாலும் நம்முடைய வாஞ்சையினாலும் பெற்றுக்கொள்ள முடியாத, திருப்பிக் கொள்ள முடியாத காரியங்கள் ஆண்டவராகிய தேவன் இந்த வருடத்தின் இறுதி நாளில் வந்திருக்கிற நமக்கு சொல்லுகிற காரிய வார்த்தை தான் இது. கர்த்தர் நன்மை நாம் எதிர்பார்த்த அல்லது ஜெபித்த நன்மைகள் இல்லாமல் இருக்கிறபடியினால் கர்த்தர் நம்மை மறந்து விட்டார் அல்லது நம்முடைய பேரை அவர் நினைக்கவில்லை அப்படி என்றெல்லாம் நாம் எண்ணி குழம்பிக் கொள்ள வேண்டாம். காரணம், வேதம் தெளிவாக நமக்கு சொல்லுகிறது, கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார், ஆமென், அவர் ஆசீர்வதிப்பார். அவர் நினைத்திருக்கிறபடியினாலே தான் நாம் நிலைநிற்க முடிகிறது, நாம் வாழ முடிகிறது, நாம் செயல்பட முடிகிறது. இதை மறந்து விடாதிருப்ப. அவர் நினைத்திருக்கிறார். அவர் நினைத்த தேவன் அப்படியே விட்டுவிடுகிற தேவன் அல்ல, நம்மை ஆசீர்வதிக்கிற தேவனாயிருக்கிறார். ஆனபடினாலே இந்த வருடத்தை முடித்து ஒரு புதிய ஆண்டிற்குள் பிரவேசிக்க காத்திருக்கிறதான நாம், அவன் இந்த வருடத்திலே தவறின கர்த்தர் செய்யாமல் விட்டுவிட்ட காரியங்கள் அல்லது செய்யாமல் ஆண்டவர் தாமதித்த காரியங்கள் ஒவ்வொன்றும் நம்மை மறந்ததினால் வந்ததல்ல. அவர் நம்மை நினைவிலே தான் வைத்திருக்கிறார். அவர் நினைவிலே வைத்திருக்கிற தேவன் குறித்த நாட்களுக்குள், குறித்த வேளைகளுக்குள் அவருடைய வார்த்தையின்படியே, அவருடைய வல்லமையின்படியே நம்முடைய காரியங்களை அவர் மகிமையாய் அவன் நடத்தி ஜெயம் தர ஆரம்பிப்பார். அனபடினாலே குழம்பிக் கொள்ள வேண்டாம். பல காரியங்கள் எதிர்பார்ப்போடு கூட இந்த வருடத்தை துவங்கி இருக்கலாம். ஆனால் முடிவிலே பல நன்மைகள் கிடைக்காமல் இருந்திருக்கலாம். குழம்ப வேண்டாம், அல்லது நம்முடைய வாழ்விலே சோர்வும் வர வேண்டாம். நம்முடைய கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார். கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறபடினாலே அவர் ஆசீர்வதிப்பார். அவர் மறந்துவிட்டால், அவர் நம்மை நினையாமல் போனால் ஒரு நிமிடம் கூட இந்த உலகத்திலே வாழ்ந்துவிட முடியாது. ஆனால் கிருபையாய் நம்மை நினைத்திருக்கிறார். நினைத்த தேவன் குறித்த நேரத்தில் ஆசீர்வாதமான வாழ்வையும் ஆசீர்வாதமான வளங்களையும் தந்து நிறைவாகவும் திருப்தியாகவும் நடத்தி நம்மை மகிமைப்படுத்துவார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளால் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன். செபிப்போமா? அன்பின் பரலோகத்தின் நல்ல ஆண்டவரே, நல்ல இந்த காலை நேரத்திற்காக நாங்கள் உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். தேவனே, எங்கள் வாழ்விலே இந்த வருடத்தை வெற்றியாய் அமை ஆரம்பித்தோம். வாழ்வின் பல எதிர்பார்ப்புகளோடும் ஆண்டவராகிய தேவன் எங்களுடைய வாழ்க்கையிலே செய்ய வேண்டிய ஆண்டவரே காரியங்களை செபத்தோடும் கூட வருடத்தின் ஒவ்வொரு நாட்களும் கடந்து வந்தோம். அநேகத்து அநேக காரியங்களில் எங்களுக்கு ஆண்டவரே விண்ணப்பத்திற்கு பதில் தந்த ஆண்டவர் இன்னும் சில காரியங்கள் நிறைவேறவில்லையே என்று அங்கலாய்க்கும் பொழுது வருடத்தின் இறுதி நாளில் எங்களுக்கு தந்த வார்த்தை, கர்த்தர் அமை அமை நன்மைகளை கிடைக்க பண்ணாததினாலே அவர் அநியாயமுள்ளவர் அல்ல, அவர் நினைவில் வைத்திருக்கிறார். நம்மை மறந்துவிட்டார் என்பதல்ல, கர்த்தர் நினைவில் வைத்திருக்கிறார். அவர் இந்த புதிய வருடத்தின் நாட்களிலே அவர் ஆசீர்வாதத்தை நன்மையும் கட்டளையிடுவார் என்று எங்களை கற்றுத்தந்து தைரியப்படுத்தி ஒரு புதிய ஆண்டிற்குள் பிரவேசிக்க எங்களை இருதயத்தை ஸ்திரப்படுத்துகிறபடியாய் ஸ்தோத்திரம். அப்படியே தொடர்ந்து நடத்தும் ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் மூலம் செபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.